இந்த chinna ponnu கிண்ணம்.
ஆ சரிக்கா.
என்ன பிரச்சனைனாலும் உடனே ஃபோன் பண்ணு chinna ponnu.
ஆ சரிக்கா. இந்த அக்காவுக்கு என் மேல இருக்கப்பட்ட அக்கறை கூட இவ ரெண்டு பேருக்கும் இருக்காதும்மா.
மருமவள, என் மேல உள்ள கோவத்துல காப்பில பேதி மாத்திரையே இல்லைன்னா தூக்க மாத்திரையே கலந்து கொடுக்கல இல்ல?
இப்போதைக்கு ஸ்டாக் இல்லத்தே, அதனால நான் எதுவுமே கலக்கல, நிம்மதியா குடிங்க.
மைனிக்கு காமெடியா பேசுறதா நினைப்பு. ஏத்தாடி, என் மவளுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். கடைசியில என் மருமவ எனக்கு எதையாவது பண்ணிடக்கூடாது. chinna ponnu.
ஆ என்னக்கா சொல்லுங்க.
இல்ல எதையோ சொல்ல வந்த மத்துக்க, அதுக்குள்ள மறந்து போயிட்டு. என்னது சொல்ல வந்ததையே மறந்துட்டேலா? ஏன் எங்க அம்மா வீட்ல இல்லாத நேரம் எங்க மைனிக்காரி எந்த நேரமும் உங்க வீட்ல தானே இருந்து பாடு பேசிட்டு இருந்திருப்பாவோ? அப்போல்லாம் பேசாத கதையவா இப்ப பேச போறியா? ஏதோ மறந்துட்டே அப்படி இப்படின்னு சொல்லுதியா? இது சும்மா இரியாம்டி, மரகதம் ஏதோ சொல்ல வந்திருப்பா மறந்திருப்பா. பேசாம இருமா, ஒரு வீட்டு வேலையும் செய்யறது கிடையாது. மரகதக்கா அவங்க ரெண்டு பிள்ளைகளையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிக்கிட்டு நேரம் போவாதுல்ல, அதான் மைனிக்காரி கூட உட்காந்து எந்த நேரமும் பாடு பேசிக்கிட்டே இருக்குது. இப்ப ஒரு வாரமா நீ வேற எங்க வீட்ல இருந்தியா? மைனிக்காரிக்கு கேட்கறதுக்கு ஆளே இல்ல, எந்த நேரமும் அந்த அக்கா வீட்லயே தான் இருந்திருப்பாவோ. இவ்வளவு நாளும் பேசாததா இப்ப நம்ம வந்ததுக்கு அப்புறம் உட்கார்ந்து பாடு பேச போறாவோ? இது சும்மா இரியாம்டி, அவ ரெண்டு பேரும் என்னத்தையாவது பேசிட்டு போறாவோ. ஆமா, நான் உண்மையை சொன்னா மட்டும் அப்படியே வாயை மூடி பேசாம இருன்னு மட்டும் என்ன சொல்லிருந்த. ஏய் அம்மா, என்ன வறுத்து வராம அந்த மேனகா.
என்னக்கா செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து.
ஏன் chinna ponnu நீ முன்ன மாதிரி இல்லாம இப்படி இருக்க? அவ பேசின பேச்சுக்கு இந்நேரம் வாயை அடிச்சு உடைச்சிருக்காண்டமா, நீ பாட்டுக்கு அமைதியா நின்னுட்டு இருக்க.
ஏக்கா எங்க வீட்டுல இப்ப என்ன நடக்குன்னு எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குக்கா. மனசெல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு. எங்க மாமியார் இங்க இருந்து போறப்ப எவ்வளவு நல்லா இருந்தாவோக்கா, எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தானே இருந்தாவோ. இப்ப என்னடான்னா அங்க இருந்து வரும்போது அப்படியே தலைகீழக்கா மாறி வந்திருக்காவோ. அது எப்படி நடந்திருக்கும், யாது நடந்திருக்கும்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குக்கா. ரொம்ப குழப்பமா இருக்கு பாத்துடுங்க. மனசு பூரா ஒரே குழப்பமா இருக்கு பாத்தியலா. அதனாலதான் இவ சொல்லதையெல்லாம் எனக்கு காது கொடுத்தே கேட்க முடிய மாட்டேங்குது. என்ன மாதிரி சொல்லிட்டு போட்டோம்னு நம்ம பாட்டுக்கு பேசாம இருக்கேன்க்கா.
உங்க மாமியார் போன வீடு உன் சம்மந்திகாரி வீடுல அப்படின்னா எப்படி இருப்பாவோ? உன்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் உங்க மாமியார் கிட்ட சொல்லி எடுத்து அப்படியே மாத்தி கூட்டிட்டு இருந்திருக்கா.
எங்க மாமியார் தான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என் சம்மந்திகாரி பேச்சையே கேட்க மாட்டாவுல்லக்கா. அப்படியே ஒரு வாரத்துல எப்படி எல்லாம் மாறிட்டாவ பாத்தீங்களா? என்கிட்ட அவ வீட்டுல வச்சு சொன்னாவோ, என் மவளை எப்படியாவது திருத்திருவேன், அவளை நல்ல வழிக்கு கொண்டு வரணும், அதுக்காக தான் நான் ஒரு வாரம் இங்க இருக்க போறேன்னு என்கிட்ட சொன்னவக்கா. இப்ப என் நிலைமையே தலைகீழ மாறிட்ட.
அதான் உன் சம்மந்திகாரி சாமர்த்தியம். மைனி
என்ன அப்படியே பாசத்துல மைனி பைனின்னு கிடக்கா?
ஐயோ, நிலைமை புரியாம என் மருமக வர கோவப்படுதால. என்ன மைனி உங்க மனசுல நினைச்சிட்டே இருக்கியே? இப்படியே சாயங்காலம் வரைக்கும் நின்னு ரெண்டு பேரும் பாடு பேசிட்டே இருக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேளோ? ரெண்டு பேரும் வந்திருக்கமே, மத்தியான நேரமாச்சு, வயிறு பசிக்கு சாப்பாடு கொடுப்போமேனு கொஞ்சமாவது நினைப்பு இருக்கா உங்களுக்கு? எங்க அம்மா காப்பி கேட்டாவோ அந்தால எங்க ரெண்டு பேருக்கும் காப்பியை போட்டு கொடுத்துக்கிட்டு இப்படியே சமாளிச்சிடலாம்னு இருக்கேளோ? மருமோள, அது எங்களுக்கு வயிறு பசிக்கு மத்தியா, அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கா.
இது நீங்க மேனகா வீட்டுல இருக்கேன்னு சொன்னீங்க, இப்படி திடுதுப்புடு வருவேன்னு எனக்கு எப்படித்தே தெரியும்? இது காலையிலேயே உங்க மகன் வேலைக்கு போகும்போதே நான் மீன் கறியெல்லாம் வச்சுட்டேன். ஆனா சோறு கொஞ்சம் போல தான் வடிச்சு வச்சிருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் இப்படி வாரேன்னு காலையிலேயே ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா கூட நான் உங்களுக்கும் சேர்த்து சோத்தை வடிச்சு வச்சிருப்பேன். இப்படி திடுதுப்புன்னு வந்து நின்னுக்கிட்டு சாப்பாடை கொண்டாடா நான் எப்படிதான் சாப்பாடு தருவேன்?
நாங்க வந்துதான் காமன் நேரத்துக்கு மேல ஆகுதுல்ல, வந்த உடனே ஒலைய வச்சிருக்க வேண்டியதானே?
ஏய் அம்மா, கையில தான் ஒரு பெரிய ஜக்கு நிறைய காப்பியை வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்காள்ல, அதுக்குள்ள இவளுக்கு சோறு வேணுமாக்கும். இது அவகிட்ட என்னத்துக்கிட்டி புழு புழுன்னு பேசிக்கிட்டு இருக்க? நாம வர்றது அவளுக்கு தெரியாதுலடி. தெரிஞ்சிருந்தா நமக்கு சேர்த்து சோத்த பொங்கி வச்சிருப்பா. நாம வந்து 10 நிமிஷம் தான் ஆகுது. 10 நிமிஷத்துல அவ எப்படி சோற பொங்குவா? நான் காலையில கிளம்பும் போதே சொன்னேன், உன் மைனிகாரிக்கு ஒரு போனை போட்டு சொல்லு, அப்பதான் சோற பொங்கி வைப்பான்னு. நீ பாட்டுக்கு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அப்படி இப்படின்னு சொன்னா, இப்ப இங்க வந்து நின்னுகிட்டு சோத்த கொண்டா குழம்ப கொண்டான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா அவ என்னடி பண்ணுவா? ஏம்மா, ரொம்ப தான் உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத. ஏன் உனக்கு வயிறு பசிக்கலையோ? உனக்காக தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? எடி, வயிறு பசிக்க தான் செய்யும். ஆனா காப்பி போட்டு தந்திருக்காள்ல, முதல்ல காப்பியை குடி. சோறு பொங்கறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகதான் செய்யும், கொஞ்சம் பொறு, அவ செஞ்சு தருவா.
ஏக்கா பாத்தீங்களாக்கா, எங்க மாமியார் எனக்கு சப்போர்ட் பண்ணுதாவளா இல்லைன்னா என்ன குத்தம் சொல்லி பேசுதாவளானே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேக்கு.
உங்க மாமியார் உனக்கு சப்போர்ட் பண்ணத மாதிரி தான் இருக்கு chinna ponnu. எனக்கு அப்படிதான் தோணுது பத்துக்க. ஏதோ மகளுக்காக உன்னை ஏசுத மாதிரி நடிக்காவோன்னு நினைக்கிறேன் chinna ponnu. காப்பியை குடிச்சுக்கிட்டு இருக்கப்பட்டவ சோறு சோறுங்களே, பேசாம வீட்டுல இருந்து சோத்த வெடிச்சு பொங்கி கொண்டு வந்துக்க வேண்டியதுதானே?
திமிரு பிடிச்சவக்கா, என்கிட்ட ஏதாவது சண்டை இழுக்கணும் பாத்தியாளா, அதான் அவ வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கா.
சோறு தானே இப்ப கேட்காவா? பேசாம ஒரு டம்ளர் அரிசியை தூக்கி அவ வாயில போடு, ஒரு 2 டம்ளர் தண்ணியை ஊத்து, அப்படியே அடுப்புல தூக்கி அவளை வை, அப்படியே சோறு பொங்கும்ல, பொங்குனாப்புல 2 கரண்டி குழம்பு தூக்கி வாயில ஊத்து, அப்படியே முழுங்கிருவா. முழுங்கிட்டு கீழே தரையில கிடந்து உருண்டுட்டானா எல்லாம் சரியாயிரும்.
மரகதக்கா நீங்களா பேசுதிய, இந்த அளவுக்கு காமெடியா உங்களுக்கு பேச தெரியுமாக்கா?
பின்ன என்ன chinna ponnu, நானும் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். வந்ததுல இருந்து சோத்த கொண்டா குழம்பு கொண்டா அப்படி இப்படின்னு ஒவ்வொன்னா சொல்லிட்டே கிடக்கா. என்ன இவ வச்ச ஆளா நீ? மகாராணி ஊர்ல இருந்து வருவாவளா? அவ வர்றதுக்கு முன்னாடி எங்க சோறு குழம்பு கூட்டு எல்லாம் பொரியல் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணுமா? ஆளை பாரு ஆளை, லாரில அடிபட்ட மூஞ்சி கணக்க இருக்கா. இவளுக்கு திமிரு எடுத்த பேச்சு. உனக்கு நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், எனக்கு மட்டும் இவ சம்மந்திகாரியா வாச்சிருந்தான்னு வச்சிக்க, நான் சொன்னதை சொல்லியிருக்க மாட்டேன், செஞ்சிருப்பேன்.
ஆமாக்கா, நீங்க சொல்ல மாட்டிய, செஞ்சிருவிய. ஏக்கா பேசாம என் சம்மந்திகாரிய ஒரு 2 வாரம் உங்க வீட்டுல வச்சு அனுப்புங்கக்கா, அப்பதான்க்கா நான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன்.
வர சொல்லு, நான் என்ன வேண்டாம்னு சொல்லுவேன்? வந்த ரெண்டே நல்ல துண்ட காணும் துணியா காணும் ஓடியே போயிருவா இவ.
ஐயோ ஐயோ,
மைனி இப்படியே பேசிட்டே இருக்காதிய. நாங்க ரெண்டு பேரும் காப்பியவே குடிச்சு முடிச்சாச்சு, சீக்கிரமா போய் சோத்த போகுங்க.
இம்மா வாரம்மா சோத்ததான் நான் பொங்கி தட்டுவேன்.
சின்ன பொண்ணே, உன் சம்மந்திகாரி ரொம்ப அவசரப்பட்டு சோத்த கேட்டான்னு வச்சுக்க, நான் சொன்ன மாதிரி செய்யி.
சரிக்கா. எங்க மாமியாருக்கு முகம் அடிக்கடி சாந்தமாவும் மாறுது, அப்படியே கோபமாவும் மாறுது. என்னன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. சரி போவோம், சோத்த பொங்குவோம்.
ஏன் மரகதா, ஏன் நின்னுகிட்டே இருக்க, உட்காரா. அதான் பிள்ளைகள் எல்லாம் பள்ளியிடத்துக்கு போயிட்டாவல்ல, அப்புறம் என்ன? பிள்ளைகள் பள்ளியிடத்துக்கு போயிட்டாவோ, இருந்தாலும் வீட்டு வேலையில நிறைய கிடக்குல. வீட்டு வேலை இருந்துன்னா வீட்டுல இருந்து செய்ய வேண்டியதுதானே. இப்படி பக்கத்து வீடு அக்கத்து வீட்டுல எல்லாம் உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருப்பாவளாக்கும். பேசாம இருட்டி, அவ காதுல விழுந்துற போது. மேனு செல்லம், யார் அது ப்ளூ கலர் வாஷிங் மிஷினை இப்படி வாசல்ல கொண்டு வச்சிருக்குது? கீதாக்கா, அது வாஷிங் மிஷின் இல்ல, மரகதக்கா.
இங்க பாரு கீதா, உன் திமிரு எடுத்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. உன் நக்கல் பேச்சையும் என்கிட்ட வச்சுக்கிடாத, வெளுத்து போட பாத்துக்க. வெளுப்பியா வெளுப்பியா, அதான் உங்க வீட்ல நிறைய அழுக்கு துணி கிடக்கும்ல, அத போய் வெள வெளன்னு வெளுத்து காய போடுங்க. இங்க பாரு, வார்த்தை அளந்து பேசு பாத்துக்க. போங்கக்கா, போய் ஒரு ஸ்கேலாவது இன்ச் டேப்பாவது எடுத்துட்டு வாங்க, நான் அளந்து அளந்து பேசுவேன். திமிரு பிடிச்சவள, உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? நீங்க எனக்கா பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்ப நீங்க மனுஷன் இல்லையா? திமிரு எடுத்தவள வாய உடைச்சிரும் பாத்துக்க. எவ்வளவு திமிரா பேசுத அந்த கீதா. கீதாக்கா அப்படிதான், மரகதக்கா கிட்ட அப்படிதான் பேசணும். இங்க பாருங்கக்கா, உங்க இஷ்டத்துக்கு என்ன ஏசத்துக்கு இது ஒண்ணு உங்க வீடு கிடையாது. என் உடன்பிறவா சகோதரி மேனகா வீடாக்கோ, தெரிஞ்சுக்கங்க. ஆமா, அப்படியே உடம்பரவா சகோதரி இவ கூட மட்டும் நீ பிறந்திருந்தேன்னு வச்சுக்க, உங்க லட்சணம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? வா, அடுத்த குடியை கெடுக்க வந்திருக்கேல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு போய் பிளான் பண்ணுங்க போங்க. என்ன வெட்டு வெட்டு வந்த நாலு முடி தலைய திருவி எடுத்திருக்கணும். ஏக்கா, மரகதக்கா கிட்ட எவ்வளவு தைரியமா சூப்பரா பேசுனே தெரியுமா? என் உடம்புறவா சகோதரி உன் வீட்டுக்கு வந்த உடனே உன்ன மாதிரி எனக்கும் தைரியம் வரும்ல. ஆமாட்டி வரும், தைரியம் தானே வரும் வரும். கூடவே உடம்பரவா சகோதரி கூட நாலு வாரியலடி வாங்கத்தானே போற. வந்துட்டா உங்க மாமியார் மருமகளும் சண்டை போடுதாவளா இல்லன்னா மைனி சம்மந்திக்காரி சண்டை போடுதாவளான்னு நோட்டம் விடுறதுக்கு தெரு தெருவா வீடு வீடா எல்லார்கிட்டயும் போய் கதை சொல்லணும்ல. இவ இருக்க இடத்துல நம்ம இருந்தோம்னா நமக்கு தான் டென்ஷன் அதிகமாகும். பேசாம வீட்டை பார்த்து போவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சின்ன பொண்ணுகிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிடலாம். திமிரு பிடிச்சவளுவா, இவ்வளவு மாதிரி ஊர்ல 4-5 பேர் இருக்கதானே செய்தாவோ. அப்புறம் மீனு டார்லிங் என்னாச்சு? வீடு பால் காய்ச்சி போய் ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ள எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்க. எங்க அண்ணனை பார்த்து ஒரு வாரம் ஆகுது இல்லக்கா. எங்க அம்மாவுக்கும் ஒரே மனசு சங்கடமா இருந்து எங்க அண்ணனை பார்க்காம. அதான் சரி ஒரு எட்டு எங்க அண்ணனை வந்து பார்த்துட்டு போலாமேன்னு எங்க அம்மாவையும் கூட்டிட்டு வந்தேன் பாத்துடுங்க. ஆமா, அப்படியே என் மவளுக்கு அண்ணன் மேல ரொம்ப தான் கரிசனம். உங்க அண்ணன் ஆபீஸ்ல இருந்து சாயங்காலம் தானே வருவாங்க. கரெக்ட். எங்க அண்ணன் எப்ப வந்தா என்ன, நம்ம மத்தியானமே வந்து அங்கேயே சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அக்கம் பக்கத்து வீட்டுல எல்லாம் பாடு பேசலாம்ல, அதுக்குதான் சீக்கிரமா வந்து மாத்திடுங்க. அதான் நான் பார்த்தேன், சாயங்காலம் தானே உங்க அண்ணன் வருவான், சாயங்காலம் வீட்டுக்கு போலாம்னு சொன்னதுக்கு இல்ல இப்பவுமே போனோம் போனோம்னு என்ன கையோட இழுத்துட்டு வந்துட்டாளா. அப்புறம் எப்படி மீனு, ஒரு வாரம் எப்படி போச்சு உனக்கு? உங்க அம்மா உங்க வீட்டுல இருந்தாவோ உன்னை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டாவளா எப்படி? இப்ப உங்க அம்மா உனக்கு தானே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காவோ? போங்கக்கா, நீங்க வேற, நீங்க எனக்கு ஐடியா போட்டு தந்தியா, அந்த ஐடியா படி நடந்தா கடைசியில நானே எனக்கு ஆப்பு வச்சுக்கிட்ட மாதிரி ஆயி போயிட்டு. என்ன சொல்லுது மீனு, ஏன் ஐடியா ஒரு நாளும் தப்பாத? தப்பி போயிட்டக்கா. எங்க மைனிகாரி வலிக்கு உள்ளதுக்கு பதிலா எங்க அம்மாலாம் வலிக்கு விழுந்துட்டாவோ. ஆமா, அதான் எனக்கு தெரியுமா, ஐடியா தப்பானாலும் எல்லா நோக்கமும் சரியா போச்சே. உங்க அம்மா தான் உங்க மைனிகாரி மேல சந்தேகப்பட்டு அவ ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துட்டுல. மருமக கூட வீட்டுக்கு வரமாட்டேன், என் மக கூடவே நான் இருந்துகிடுவேன்ல உங்க அம்மா சத்தம் போட்டாவோ. போங்கக்கா, சத்தம் போட்டு என் கூட தான் இருந்தாவோ. ஒரு வாரமா என்ன போட்டு என்ன கண்ணு படுத்தி எடுத்துட்டாவோ தெரியுமா?
என்ன சொல்லுதா மீனு? ஆமாக்கா, எங்க மாமியார் கூட என்கிட்ட இவ்வளவு வேலை வாங்கியிருக்க மாட்டாவோ. ஆனா எங்க அம்மா எனக்கு குறுக்கு ஒடிய ஒடிய வேலை வாங்கிட்டாவோ தெரியுமா? இட்லி தோசைக்கெல்லாம் மாவு ஆட்டோல தான் அரைக்கணும், அப்புறம் குழம்புக்கு மசாலா எல்லாம் அம்மியில தான் அரைக்கணும்னு என்ன அரைக்க வச்சுக்கிட்டாவக்கா. ஐயோ, அந்த கண்கொள்ளா காட்சியை நம்ம பார்க்காம மிஸ் பண்ணிட்டோமே. என்னக்கா அந்த பக்கம் திரும்பி ஏதோ சொல்லுதியே? அது ஒண்ணுல மீனு, பாவம் மீனு, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, அவங்க அம்மா எவ்வளவு கொடுமைப்படுத்திட்டாவோன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த மத்துக்க. பாத்தேலக்கா, நீங்க தான் என் மேல எவ்வளவு அக்கறையா இருக்கீங்க. நான் உன்னோட உடன்பிறவா சகோதரில, அப்ப உன் மேல எனக்கு தானே அக்கறை அதிகமா இருக்கும். உன்னை பத்தி நான் தானே கவலைப்படுவேன். சரிதான்க்கா, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான். என் உடன்பிறவா சகோதரியே நீங்க தான். சரி, அண்ணனை பாத்துக்கிட்டு எப்ப வீட்டுக்கு கிளம்புறதா ஐடியா? கிளம்பணும் கிளம்பணும். நான் நினைச்சதுல முடிக்காம கிளம்ப மாட்டோம்ல. என்ன சொல்லுத மீனு? என்னது, நினைச்சத முடிக்காம கிளம்ப மாட்டாளா? என்னதான் சொல்லுதான்னு கேப்போமே. ஏக்கா, இனி நான் எங்க வீட்டுக்கு போனோம்னா எங்க அம்மாவை கூட்டிட்டு போக மாட்டேன். ஏன் மீனு இப்படி சொல்லுதா? உங்க அம்மா உன் கூட தானே இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. போங்கக்கா, நீங்க வேற. இந்த ஒரு வாரம் நான் பட்ட அவஸ்தையே போதும். எங்க அம்மாவை எப்படி நாங்க வீட்டுல விட்டுட்டு தான் நான் போவேன். இனிமேல என்னால அந்த அவஸ்தையெல்லாம் தாங்க முடியாதுமா. ஆனா எங்க அம்மாவை நாங்க விட்டுட்டு போனா எங்க அம்மாவும் எங்க மைனிகாரியும் பேசக்கூடாது. என்னது, அவ ரெண்டு பேரும் பேசக்கூடாதா? ஆமாக்கா, அவ ரெண்டு பேரும் ஒத்துமை இருக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு தானே நான் பிளான் பண்ணி எல்லா விஷயத்தையும் பண்ணேன். ஆனா எல்லாம் சொதப்பிட்டுலாக்கா. இப்ப நான் எங்க அம்மாவங்க விட்டுட்டு போனா எப்படியும் ரெண்டு பேரும் ஒத்துமை ஆயிருவாவோ. அப்படி நான் விட்டுட்டு போக மாட்டோம்ல. அடி பாவி, என்னமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா இவ. எப்படியாவது ஏதாவது ஒரு பிளான் பண்ணி எங்க அம்மாவுக்கும் என் மைனிகாரிக்கும் சண்டைய மூட்டி விட்டுறணும்க்கா. அவ்வளவுதானே, பண்ணிட்டா போச்சு. கூடுமான வரைக்கும் மாமியார் மருமகளை அடிபடி சண்டை போடணும். அப்படி சண்டை போடதை என் கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் அங்கிருந்து கிளம்புவேன். அடி பாவி, இவெல்லாம் என் மவளா? என்னென்ன பேச்சு பேசுதா? நானும் என் மருமவளும் சண்டை போட்டுக்கிடணுமா? மீனு, உங்க அம்மா பக்கத்துல உட்காந்து நம்ம பேசுறத கேட்டுக்கிட்டே இருக்காத. வா, நம்ம வெளியே போய் உட்காந்து பேசுவோம். ஆ சரிக்கா. அடி பாவி மவளா, இப்படியாப்பட்ட புத்தி உள்ளவளா நீ இருக்கியே. உன்னை பத்தி இவ்வளவு நாளா நான் புரிஞ்சுக்கிடாமலா இருந்துட்டேன். இவ்வளவு நாளா என் மருமவ தான் சண்டை போடுதா, என் மவ ரொம்ப நல்லவன்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். திமிரு பிடிச்சவ, உன்னை எப்படியாவது திருத்திடலாம்னு நினைச்சேன். ஆனா நீ என்னடான்னா எனக்கும் என் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விட போறியா? நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடணுமா? அதை பாத்துக்கிட்டு தான் நீ உங்க வீட்டுக்கு கிளம்பிவியா? கிளம்பிட்டி எப்படி கிளம்புதுன்னு மட்டும் பாரு. இதுல ஐடியா மணி அந்த நாலு முடி கீதா, நாலு முடியும் அக்கக்கா பிச்சு புடுவேன் பாத்துக்க. மாமியாருக்கு ஒரு மடக்கு தண்ணியை கூட இவ கொடுக்க மாட்டேங்க. அந்த நாலு முடி இவ அடுத்த வீட்டு கதையெல்லாம் வந்து பேச வந்திருக்கா. உங்க ரெண்டு பேரும் என்ன செய்தேன்னு மட்டும் பாருங்க. நான் கேட்டுருவேன்னு வெளியே போய் உட்கார்ந்தா தனியா பேசிட்டு இருக்கியோ. நான் வாரமட்டி. மருமகளே, இன்னைக்கு இவ ரெண்டு பேரையும் நான் சும்மாவே விட மாட்டேன் பாரு.